நம்பியிருக்கா அப்படின்றதா விஷயம். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இந்த இடத்துல ஸ்கேம்ட்ரா மேலேயும் பாரு மேலேயும் இருந்த கோவத்தை ஸ்கேம்ட்ரா அந்த பிரஜன் வெளில போனோன்னா அவன் ஏதோ ஒரு வகையில் அதை சட்டில் ஆகிட்டான். அதுக்கப்புறம் உட்காந்து ஸ்கேம்ட்ரா கிட்ட உட்காந்தும் பேசுவானும் போது, பட் ஆனால் பாரு மேலே அவனுக்கு இருந்தது அது இருந்துக்கிட்டே தான் இருந்தது. அவ வெளியில் போகிற வரைக்கும் ரெட் கார்டு வாங்கி சபரிக்கும் அது இருந்துக்கிட்டே தான் இருந்தது அவ ரெட் கார்டு வாங்கிட்டு வெளில போகும்போது. ஸோ இந்த இடத்துல கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த டாப் 5ல வந்து வந்தவங்க யாருக்குமே யார் வின்னிங் ஆக போகிறாங்கன்றதே விஷயம் இல்லாமல் ஒரு பிடிமானமே இல்லாமல் யார் வந்தால் என்ன யார் வந்தால் என்னன்னு சொன்னாலுமே உள்ளுக்கு அது ஆசையாக இருந்தாலுமே பெருசாக அது வெளியில் காட்டிக்கல. அந்த ஒரு போட்டி மனப்பான்மையோட பொறாமையோட இல்லை, போட்டி மனப்பான்மையோட காட்டிக்கலன்றதுக்கான காரணம் இவங்களுக்கு வந்து அரோரா வந்து அவன் சொன்ன அரோரா வந்தாலும் ஓகே தான், திவ்யா வந்தாலும் யார் வந்தாலும் ஓகே தான், அவங்க செலிப்ரேட் let them celebrate அப்படின்ற மாதிரி தான் அவங்க விக்ரம் சொன்னான். டாப் 2ல வந்தவங்க பண்ணட்டும் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரினா. ஆனால் அவங்களுக்கு பாரு மட்டும்தான் வரக்கூடாது, பாரு தவிர யார் வேணால் வரலாம். அவங்களுக்கு பாரு மட்டும் பிடிக்காது, பாரு வெளில போயிட்டாங்க. கமருதீன் பிடிக்காது, கமருதீன் வெளில போயிட்டான போது இவங்க 2 பேரை தவிர வினோத்தும் போயிட்டார், அட்லாஸ்ட் அவரும் போயிட்டார் இல்லையா? ஸோ அந்த மிச்ச டாப் 3க்கு யார் வந்தாலுமே எங்களுக்கு ஓகே தான். ஏன்னா எங்களுக்கு பிடிக்காத 3 பேர் வெளில போயிட்டாங்க. இல்லை எங்களுக்கு காம்படிஷனாக நாங்கள் பார்த்த காம்படிஷனில் நாங்கள் வன்மத்தை கொட்டின 3 பேர் வெளில போயிட்டாங்க. அப்போ மிச்சம் இருக்கிற நாங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸ் தான். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே யாருக்கு வந்தாலும் உனக்கு வந்தால் எனக்கு மச்சான், எனக்கு வந்தால் என்ன மச்சான் அப்படின்ற மாதிரி அது போயிடுச்சு. அப்படின்னும் போது அதனால தான் அந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்போ அந்த போட்டி மனப்பான்மையோ இந்த சீசனில் கப்பு யாருக்குன்றதே இல்லாமல் அந்த ஒரு 2 வாரம் ஃபினாலேக்கான 2 வாரம் மிக்சர் சாப்பிட்ற கண்டஸ்டன்ஸ் இன்னும் ஸ்ட்ராங் மிக்சராக சூப்பர் மிக்சராக சாப்பிட்டுட்டு இருந்ததுக்கான காரணம் அந்த போட்டி மனப்பான்மையே இல்லை. ஏன்னா அவங்களோட டார்கெட் போட்டியில் வின் பண்ணோங்கிறத விட இவங்க பொறாமையை கக்குன அந்த கண்டஸ்டன்ஸ் வெளியில் போயிட்டாங்கன்ற சந்தோஷம் தான் இவங்களுக்கு. ஸோ இதுக்கப்புறம் இவங்க வின் பண்ணா என்ன, வின் பண்ணாட்டி என்ன, இவங்களோட தேவை இவங்க கேம் ஆட வந்ததில்லை, அவங்களுக்கான வன்மத்தை கொட்ட வந்தது தான். அது கொட்டிட்டாங்க, அவங்க வெளில போயிட்டாங்க, இவங்க கேம் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இதுதான் அதுக்கான ஆக்ஷன்ஸ். இது வந்து சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சபரி பேசியாச்சு, விக்ரம் பேசியாச்சு, அதுக்கப்புறம் வந்து அரோரா பேசியாச்சு. ஒன்று இவங்க வினோத் வருவோம். வினோத் என்ன திடீர்னு வந்து பாரு வந்து நல்ல கேமர், அவ வந்து ஒன்று கொடுத்தா எவ்வளோ சூப்பராக கேம் பிடிச்சிட்டு பேசுவா, இதே மாதிரி ஸ்கேம்ட்ரா மாதிரி அவ்வளோ நடிக்கணும்னு நினச்சிருந்தா சபரிக்கு ரெட் கார்டு கன்ஃபார்ம் அப்படின்னு திடீர்னு நல்லவராக மாறிட்டாரா அப்படின்னு கேட்டால் அவர் நல்லவராக மாறினாரா இல்லையான்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் அவர் பொண்டாட்டிக்கிட்ட டோஸ் வாங்கியிருப்பாரு அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெரியும். ஏன்னு கேட்டால் நான் ஆல்ரெடி சொன்னதான், அமித் வந்தப்போ அமித் கொஞ்சம் அப்படி நல்ல பேர் இருந்தது அவங்க ஒய்ஃபால் கெட்டு போச்சு. ஆனால் வினோத் வந்து வினோத்தை நிறைய பேருக்கு பிடிக்கும்னாலுமே அதை விட பல மடங்கு வினோத் ஒய்ஃப் மேலே எல்லாருக்கும் ஒரு நல்ல மரியாதை அவங்க உள்ளே வந்துட்டு போனதுக்கப்புறம் இருந்தது. இன்ஃபேக்ட் எனக்குமே இருந்தது. அதனால தான் நிறைய இடத்துல நான் வினோத் பற்றின விஷயங்கள் எனக்கு பிடிக்காம இருந்தாலும் நான் பெருசாக பேசாமல் அவாய்ட் பண்ணதுக்கு காரணம் அவங்க வந்து ரொம்ப ஜென்யூனாக நடந்துக்கிட்டாங்க. வினோத் ஒய்ஃப் வந்து பாரு கிட்டலாம் அவங்க சொன்ன விதம் வந்து நீங்கள் கண்ணில் அடிபட்டும் திருப்பி வந்து ஆடினதெல்லாம் எங்களை மாதிரி லேடிஸ்க்கெல்லாம் அவ்வளோ இன்ஸ்பிரேஷனாக இருந்தது, அவ்வளோ மோட்டிவேஷனாக இருந்தது, ரொம்ப நல்லா பண்ணீங்கன்னு அந்த மனசு விட்டு பாராட்டினதெல்லாம் இருக்குல்ல, அவங்களுக்கு நல்லாவே தெரியும். பாரு வந்து பாருவை விடவும் வினோத் தான் டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது, ஓட்டிங் இருக்குன்னு சொன்னாலுமே அந்த மனசார அந்த வினோத்துக்கு நெக்ஸ்ட் பேஸில் பாரு இருக்காங்கன்னு தெரிஞ்சாலுமே அந்த மனசார பாராட்டினது இருக்குல்ல, நீங்கள் கேம் நல்லா ஆடினீங்க, அந்த கண்ணில் அடிப்பட்டப்போ நீங்கள் அதை ஒரு கேம் ஸ்பிரிட், அந்த ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்போட ஆடினது எங்களுக்கு பிடிச்சது, அந்த யதார்த்தமாக ஒரு இன்னசென்ஸோட சொன்ன அந்த விதம் இருக்குல்ல. ஸோ அப்படி ஒரு ஒய்ஃப் பக்கத்தில் இருந்தும் நீ ஏன் பாரு மேலே அவங்க அட்லீஸ்ட் அவங்க அப்படி சொல்லிட்டு போன அப்புறமாவது பாரு மேலே வன்மத்தை கொட்டாமல் கேம் ஆடுவார் வினோத் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அவர் லாஸ்ட் வரைக்கும் அப்படி தான் கொட்டிட்டு இருந்தார். இப்படி ஒரு பொண்ணை கல்யாணமே பண்ணாத அப்படிலாம் சொன்னதெல்லாம் வந்து இப்போ மாற்றி சொல்கிறது அப்படிலாம் வந்து இருக்கும்போது வெளியில் அதாவது அவர் என்ன நினச்சிருப்பாருன்னா, அகெயின் சபரி விக்ரம் நினச்சதை தான். இங்கே ஷோவில் சேதுபதி என்ன சொல்கிறாரோ இல்லை சேனல் எப்படி இந்த ஷோவை கொண்டு போகிறாங்களோ அப்படிதான் அது மக்கள் கிட்ட போய் ரீச் ஆக போகுது. கமருதீன் பாரு தப்பாக தான் தெரிஞ்சிருக்க போகிறாங்க. விக்ரம் சபரி சேனல் ப்ராடக்ட்ஸோ இல்லை ஸ்கேம்ராவோ இல்லை திவ்யாவோ வந்து ஜனங்க கிட்ட ரீச் ஆயிருப்பாங்க அப்படின்னு அவரும் ஒரு தப்பு கணக்கு போட்டிருக்கலாம். ஆனால் வெளியில் வந்து பார்க்கும்போது தன்னோட டைட்டில் வின்னிங்கும் போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த விக்ரம் சபரி அந்த ஸ்கேம்ராக் சப்போர்ட் பண்ணி தன்னோட பேரும் ரிப்பேர் ஆயிடுச்சு. இதில் பாருவை வேற நம்ம திட்டிட்டோம், அது இன்னமும் வந்து நம்மளுக்கான நெகட்டிவாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஒய்ஃபும் சொல்லியிருப்பாங்க, ஆமாம் உங்க எல்லாரையும் விடவும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அவங்கவுங்க வீட்டில் நியாயமாக யோசிக்கிற பொண்ணுங்க இருந்தாங்கன்னா அது விக்ரம் வீட்லேயோ சபரியோட அக்காவோ விக்ரமோட அம்மாவோ விக்ரமோட ஒய்ஃபோ அப்புறம் வந்துட்டு இவங்க வினோத்தோட ஒய்ஃபோ எல்லாருமே வந்து உங்களை விட அந்த பொண்ணு சூப்பராக கேம் ஆடினா, இல்லை நீங்களாம் வந்து கேமுக்கு போட்ட எஃபோர்ட்டை விட அவள் இன்னொரு 4 மடங்கு போட்டிருக்குப்பா, அவள் அந்த கண்ணில் அடிபட்டு இருந்த அந்த 2 வீக்ஸே அவள் கேமை எந்த அளவுக்கு ரொம்ப அந்த கேமுக்கான ஒரு பொட்டன்ஷியலை போட்டிருக்கான்றதுக்கான ப்ரூஃப் தான் அப்படின்ற மாதிரி ஒரு நியாயமாக இருக்கிற பொண்ணுங்களா இருக்கிற பட்சத்தில் அவங்க வீட்டில் இருந்து சொல்லி இருக்கணும். ஆனால் அவங்க சபரி வீட்லேயோ இல்லைனா விக்ரம் வீட்லேயோ அது சொன்ன மாதிரி தெரியல, அவங்க இன்னும் வன்மத்தை கொட்டுறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு வினோத் சொல்லி இருப்பாங்க, வினோத் வீட்டில் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி நீங்களும் வந்து அந்த பொண்ணு அந்த கல்யாண விஷயம் பர்சனலாக பேசியிருக்க கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ வினோத் ஒய்ஃபோட புரிதல் தான், அவங்களோட மெச்சூரிட்டி தான், அவங்களோட கைண்ட்னஸ் தான் ஏதோ ஒரு இடத்துல வினோத்தையும் மாற்றி யோசிக்க வச்சிருக்கலாம். இப்போ என்னதான் இருந்தாலும் இப்போ அவர் மாற்றி போய் அப்போ ஒன்று பேசினார் இப்போ ஒன்று பேசினாருனாலும் அட்லீஸ்ட் இப்போ அக்செப்ட் பண்ணிக்கிட்டார்ல, அது வரைக்கும் ஓகே. அவர் மனசார அக்செப்ட் பண்ணாரோ பொய்யா அக்செப்ட் பண்ணாரோ, ஆனால் பாரு மாதிரி ஸ்கேம்ரா மாதிரியே பாருவும் பண்ணியிருந்தா சபரிக்கு ரெட் கார்டனும், இல்லைனா அந்த இடத்துல பாரு கிட்ட வந்து சாரி கேட்டதை பாரு சொல்லிட்டாங்க. ஐ மீன் வினோத்தும் வினோத் ஒய்ஃபும் சாரி கேட்டதை பாரு ஃபேன்ஸ் மீட்ல சொன்னாங்க. வினோத் பட்டும் படாமல் தான் ஒரு இன்டர்வியூல சொன்னார். ஆனால் இப்போ தெளிவாக ஆமாம் நாங்கள் பேசணும் சாரி சொன்னோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது அந்த சாரியை கேட்க சொன்னது கூட வினோத் ஒய்ஃபாக இருக்கலான்னும் போது, ஸோ அந்த ஒரு ஜென்ஸுக்கு எப்படி ஒரு பொண்ணுக்கான மரியாதை அந்த குடும்பத்துக்கான விஷயங்களோ அதே மாதிரி ஒரு ஆம்பளைக்கான மரியாதையும் அந்த குடும்பத்தில் இருக்க பொண்ணுங்களுக்கான விஷயம்னும் போது, அப்போது அந்த ஆம்பளை அப்போ வந்து ஒரு மாதிரி ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக பேசினதோ இல்லை வினோத் அப்படி சொன்னதோ இப்போ அவங்க ஒய்ஃப் சொல்லி அதை அவர் ஓப்பனாக ஒத்துக்க மாட்டார், அது அவர் ஒத்துக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் என்னோட புரிதல்ல அமித் ஒய்ஃபை கம்பேர் பண்ணும்போது வினோத் ஆட்டிடியூடாகவே இருந்தாலும், அவர் என்ன மாதிரி கேம் ஆடி இருந்தாலும், வினோத் ஒய்ஃப் மேலே எனக்கும் ரெஸ்பெக்ட் இருந்தது. அந்த ரெஸ்பெக்ட் நிரூபிக்கிற விதமாக தான் இப்போ வினோத் இன்டர்வியூஸில் கொஞ்சம் பாருக்கான ரெஸ்பெக்டை கொடுத்து பேசுகிறத நான் பார்க்குறேன். இது ஓகேனா நீங்கள் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பெருசாக போயிடுச்சு. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பாருக் அமருதீன் பற்றி கண்டிப்பாக பேசிடுறேன். Thank you.